வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ர மணிகண்டன். விதி பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று பதினெட்டு பதினொன்று ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் சுவாதி நட்சத்திரம். இன்றைய திதி ஏழு பனிரெண்டு வரை திரியோதசி, அதன் பிறகு சதுர்தசி. இன்றைய ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. இன்றைய குளிகை வேளை மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் காலை ஏழு முப்பத்தி ஒன்று வரை சித்திரை, அதன் பிறகு சுவாதி. இன்றைய திதி காலை ஒன்பது நாற்பத்தி இரண்டு வரை திரியோதசி, அதன் பிறகு சதுர்த்தசி. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. குளிகை வேளை மதியம் ஒரு மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. மதியம் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மீனராசி. மீனராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். இனி பனிரெண்டு ராசிகளுக்குண்டான இன்றைய பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள், பரிசுகள் வந்து சேரும், நினைத்தது நிறைவேறும். ரிஷபராசி அன்பர்களுக்கு பேர் புகழ் செல்வாக்கு உயரும். மிதுனராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஓர் நல்ல நாள். கடகராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். சிம்மராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் ஏற்படும். கன்னிராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் அன்பு பாசம் அதிகரிக்கும், நினைத்தது நிறைவேறும். துலாம் ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் நண்பர்கள் மத்தியில் ஆதரவு பெருகும். விருச்சிகராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள், நினைத்தது நிறைவேறும். தனுசு ராசி அன்பர்களுக்கு சினம் கோபம் அதிகரிக்கும், கவனம் அவசியம். வீண் விவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது நன்மையை உண்டாக்கும். குலதெய்வ வழிபாடு நன்மையை உண்டாக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நிம்மதி ஏற்படும்.
கும்பராசி அன்பர்களுக்கு தடங்கல்கள் தாமதம் உண்டாகும், கவனம் அவசியம். விநாயகர் வழிபாடு நன்மையை உண்டாக்கும். மீனராசி அன்பர்களுக்கு சுகமான ஓர் நல்ல நாள். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். எடுத்த காரியங்களில் கவனத்துடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.